குவித்த கைகளோ திளைத்த கண்களோ அந்த கரணமோ கலந்த அன்புந்த என்று சொல்லி இப்படிதான் சுந்தரர் அங்க வழிபாடு செய்த பாங்கு. அதாவது முதல்ல கண்ணு தான் பார்க்கும் இல்லைங்களா? ஆனா சேக்கிழார் பெருமான் முதல்ல வந்து கைகளை சொல்ற, கண்ணு பார்த்ததுக்கு பிறகு கை வணங்கணும் இல்லைங்களா? அப்படிதான் வரும். ஆனா மாத்தி சொல்றதுக்கு என்ன காரணம்னா எது முதல்ல நடந்ததுன்னு தெரியலையே. அந்த அன்பு உந்தறதுனால அந்த அன்பினுடைய வெளிப்பாட்டுல சுந்தரருக்கு எது முதல்ல நடந்ததுன்னு சொல்ல தெரியல. அதனால சேக்கிழார் பெருமான அந்த இடத்துல மாத்தி சொல்றார். உரையாசிரியர் அப்படி எழுதுறாரு. முதல்ல வந்து கண்ணை சொல்லியிருக்கணும், ஆனா குவித்த கைகளோனார், அப்புறம் திளைத்த கண்களோனார், அந்த கரணமோ கலந்த அன்பு உந்த அப்படின்னார். அப்படி அன்பு அப்படி உந்த வேகமா போய் செய்தவ பெரியோன் அப்படின்னு அவர் சுந்தரர் சொல்லுகின்ற பொழுது செய்தவ பெரியோன் சென்று தாழ்ந்து வீழ்ந்த திருக்களிற்றுப்படி மருங்கு என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அந்த இடத்த நமக்கு முதல் பாட்டுல சொல்றாருங்க. அதாவது அவருடைய தவம் எப்படி அப்படிங்கிறத நமக்கு ஏயர்கோன் கலிக்காம நிறுவனத்துல ஒற்றியூர்ல சொல்றார். சங்கிலி நாச்சியார் இடத்துல பெருமான் தூது செல்லுகின்ற பொழுது நம்பிகளை பற்றி அறிமுகப்படுத்துறார். அப்படி அறிமுகப்படுத்துகின்ற பொழுது நான் சங்கிலியார் கிட்ட சொல்றார், சாருந்தவத்து சங்கிலிகேள் மேருவரையும் மேம்பட்ட தவத்தான் சாலை என்பால் அன்புடையான் அவனை சாலை என்பால் அன்புடையான் யாரும் அறிய வெண்ணெய்நல்லூரில் நான் ஆள உரியான் அவனை மனத்தால் அணைவாய் என்று சொல்லி சங்கிலி நாச்சியார் கேட்கறாங்க. ரெண்டு திருமணம் அவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, நான் எப்படி மீண்டும் திருமணம் செய்து கொள்வது அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது சாமி என்ன சொல்றாருன்னா, சால என்பால் அன்புடையான்கிறது ஒரு தகுதி, அதை விட நான் இருக்கக்கூடிய இமயமுடைய விட தவமுடையவன் சுந்தரன் என்று சொல்லி அந்த இடத்துல சொல்றார். அப்ப சுந்தரரை பற்றி சொல்லுகிற பொழுது இங்கே சேக்கிழார் பெருமான் எப்படி சொல்றார், செய்தவ பெரியோன். அந்த தவம் இல்லைன்னா பெருமானுடைய திருவருள் கிடைக்காது. நம்ம தவம் அப்படிங்கிறதுக்கு சிவபணியை.